இங்கு மனிதாபிமானம் விற்கப்படும் அப்படிங்கிற ஒரு காலகட்டத்துக்கு நம்ம கண்டிப்பாக வந்துட்டோம். மனிதாபிமானம் எங்கே விற்கும் அப்படிங்கிறது தான் அங்கே பல பேருடைய தேடலாக அமையும் இனிமேட்டு. ஏன் அப்படின்னாக்கா, இன்றைக்கி நாட்டில் காசு கொடுத்தா என்ன வேணாலும் இன்றைக்கி கிடைக்கிற ஒரு காலகட்டத்தில் இன்றைக்கி காசு கொடுத்தாலும் கிடைக்காத ஒரு விஷயம் அப்படின்னாக்கா மனிதாபிமானம் தான். இன்றைக்கி உலகத்தையே நாட்டையே நம்ம ஏன் நம்ம இந்திய நாட்டையே உலுக்கெடுக்கக்கூடிய ஒரு சம்பவமாக அஜித்குமார் அவர்களுடைய மரணத்தை நம்ம எப்படி அதை வந்து ஜீரணிக்கிறதுனே ஒன்றும் புரியல. ஒரு சந்தேகத்தின் பேரில் அழைச்சிட்டு போன ஒரு நபரை இந்த மாதிரி ஒரு லாக்அப் டெத் அளவுக்கு கொண்டு வந்திருக்காங்கன்னாக்க எத்தனை ஜெய்பீம் படம் எடுத்தாலும் திருந்த மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியை தான் இங்கே நம்ம எழுப்பி ஆகணும். அந்த குடும்பத்தையே காப்பாற்றிட்டு இருந்த ஒரு பையன் அவன் சாகும் தருவாயில கூட என்ன நினச்சி செத்துருப்பாரு அப்படின்னு நம்மளால் யூகிக்க கூட முடியல. இறக்க போகிறோமா அப்படிங்கிற ஒரு நிகழ்வை கூட அவரால் யோசிச்சு பார்த்துருக்க முடியாது. நம்ம வீட்லேயும் அக்கா தங்கச்சி இருக்கிறாங்க, அண்ணன் தம்பி இருக்கிறாங்க. நம்மளும் ஒரு தாய் வயிற்றுல தான் பிறந்தோம். இப்படியாப்பட்ட ஈனப்பிறவிகள் மத்தியில் தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோமா அப்படின்னு மிகப்பெரிய ஒரு கேள்வி நமக்கு எழுது. சாகும் தருவாயில் அந்த உயிர் எப்படி துடிக்கப்பட்டு துன்புறுத்தப்பட்டு அந்த உயிர் பிரிக்கப்பட்டது என்பதை நம்ம பல காட்சிகளில் பார்த்துருக்குறோம். தனி ஒரு மனிதனுக்கு வந்து ஒரு நீதிங்கிறது இங்கே காசு கொடுத்தா கூட வாங்க முடியாது. அந்த சூழ்நிலைக்கு ஆளாயிட்டோம். திரும்ப நம்ம ரீப்ளேஸ்மெண்ட், திரும்ப பழைய நிலைக்கு வருவோமா, பழைய வாழ்வியலை நம்ம திரும்ப பெறுவோமா அப்படின்னு பார்த்தாக்க இங்கே கேள்விக்குறிதான். பழைய வாழ்வியல் மயிர கூட வரவே வராது. இதுக்கப்புறம் வாய்ப்பே கிடையாது. இங்கே அதிகாரத்துவமும் பணத்துவமும் அதிகமாக எவன்கிட்ட இருக்குதோ அவனுக்காக மட்டும்தான் இங்கே பல விஷயங்கள் செயல்படும். பணியிடை நீக்கம் எவன் கேட்டது? பணியிடை நீக்கம் அவன் வேலையிலே இருக்கக்கூடாது. பணியிடை நீக்கம்ங்கிறது என்ன, எதுக்கு அது செய்கிறீங்க? அவன் செஞ்சது தவறுன்னு 100% தெரியுது. தீர ஆய்வு செய்து அவனுக்கான வேலைகள் உடனே பறிக்கப்படணும். அவன் குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு இதை விட பெரிய ஒரு கொடூர அவல நிலையை உண்டாகணும். இது வந்து வரலாற்று ஒரு பாடமாக அமையணும். அப்போ தான் அடுத்த முறை தவறு நடக்கும் பொழுது ஒவ்வொருத்தவனும் அதை வந்து மனதளவில் வந்து யோசிச்சிருப்பான். சட்டங்கள் கடுமையாக்கப்பட்டால் மட்டும்தான் இங்கே தண்டனைகள் குறையும். சட்டங்களை வந்து யார் அந்த அதிகாரத்தில் இருக்கிறவனும் சரி, இந்த பணம் படைத்தவனும் சரி, அதை வந்து சூட்சமம் பண்ணி எந்த அளவுக்கு வந்து தனக்கு சாதகமாக பயன்படுத்திட்டு இருக்கானோ சாமானியன் இன்னும் அழிக்கப்பட்டுக்கிட்டு தான் இருப்பான். பணம் இல்லாதவனுடைய வாழ்க்கை இப்படி தான் சிதையுண்டு போகும். 26 27 வயசுல தன்னுடைய மரணம் நிகழும்னு சொல்லி அவனுக்கு எழுதப்பட்டதா?
நீதி சாகலை அப்படின்னு நினைக்கிற நீதி அரசர்களே, நீங்கள் சொல்கிற தீர்ப்பு, நீங்கள் கொடுக்கப்பட வேண்டிய தண்டனை இந்த உலகையே திரும்பி பார்க்குற வைக்கிற அளவுக்கு இருந்தால்தான் இன்னும் மனிதன் வாழ்ந்துக்கிட்டு இருக்குது. அதாவது இல்லாதவனுக்கும் இந்த நீதி தவறாமல் வழங்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வரும். எந்த ஒரு குற்றத்தை எடுத்துக்கிட்டாலும் குறைந்தது அதுக்கு தண்டனை காலம் 5 ஆண்டு காலம் இல்லைன்னா 7 ஆண்டு காலம் கழித்து தான் நம்மளுக்கு வந்து தண்டனை வரப்போகிறது அப்படின்னு சொல்லி மென்மேலும் பணத்திமிரில் ஆடிக்கிட்டு இருக்கிறவனுக்கு ஒரு பெரிய ஒரு முட்டுக்கட்டையாக அமையணும்னு சொன்னாக்க, நீங்கள் செய்ய போகிற இந்த முறையான ஒரு தீர்ப்பு அதிகாரத்தில் இருக்கும் ஆணவத்தன்மை படைத்திருக்கும் இந்த புறம்போக்குகளை நீங்கள் அதைவிட பல அதிகாரத்தை மென்மேலும் படைத்தவர் என்ற காரணத்தால் நீதி அரசரே, நீங்கள் தான் இதுக்கு சரியான தீர்வு வழங்கி அந்த பையனுக்கு உரிய ஒரு தீர்வை கொடுக்கணும். அந்த குடும்பத்தோடைய அவலநிலையை நீங்கள் தான் துடைக்கணும். அவங்க வயித்தெரிச்சலை நீங்கள் தான் துடைக்கணும். இது ஒரு மிகப்பெரிய ஒரு பாடமாக அமையணும் நீங்கள் செய்கிற அந்த தீர்ப்பில்.